Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Nehru ஸ்டேடியத்தில் இன்று மாலை KheloIndia விளையாட்டுப் போட்டி துவக்க விழா நடக்கிறது. பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். நேரு ஸ்டேடியத்தில் 40,000 பார்வையாளர்கள் பங்கேற்க முடியும். சீரமைப்பு பணிகள் நடப்பதால் விழாவில் 11,000 பேரை மட்டும் அனுமதிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க பாஜக 2000 அனுமதி சீட்கள் கேட்டுள்ளது. ஆனால் விஐபி பிரிவில் 25, சாதாரண பிரிவில் 50 என 75 சீட்கள் மட்டும் வழங்கப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறியுள்ளனர். இதற்கு பாஜகவினர் மத்தியில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. சமீபத்தில் திருச்சியில் நடந்த ஏர்போர்ட் முனையம் திறப்பு விழாவில் பிரதமர் கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் திரளான பாஜகவினர் பங்கேற்றனர். Stalin பேசும்போது அவர்கள் மோடி மோடி என கோஷம் எழுப்பினர்.
We request our Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin, to address the gathering.
இதனால் KheloIndia துவக்க விழாவில் பாஜகவினரை அதிகளவில் பங்கேற்க விடாமல் திமுகவினரை அதிகளவில் அனுமதிக்க திமுக முடிவு செய்திருப்பதாக பாஜகவினர் சந்தேகம் கிளப்புகின்றனர்.